ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. என்ன எங்கள் சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா என்ன பார்க்க போறோம் அஸ்மிதா?
Pongal shopping.
Pongal shopping. ஓ அஸ்மி சொன்ன மாதிரி பொங்கல் ஷாப்பிங் தான் பார்க்க போறீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய நாள் வீடியோ வந்திருக்காது. காரணம் சில பல வேலைகள் உங்களுக்கு தெரியும். இப்போ கடைக்குள்ள வந்துட்டு தையல் வேலைகள் வழியா தையல் வேலை அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லி வீடியோ கொஞ்ச நாளாக நாங்கள் போடல.
மெஸ்ஸுக்குட்டி வாங்க.
இப்பயுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து பொங்கலுக்கு முதல் நாள் இரவு இப்போ 8 மணி ஆகுது. இப்போ தான் வந்து பொங்கல் ஷாப்பிங் வாங்க மிஸ்ஸியும் வாங்க, பொங்கல் ஷாப்பிங் வந்து செய்ய போகிறோம்.
ஆமா, மெஸ்ஸுக்குட்டியும் வரட்டுமா?
மெஸ்ஸி ஹாய் சொல்லிவிடுங்க.
ஹாய்.
ஹாய். சரியா, பொங்கல் ஷாப்பிங் வந்து இப்போ தான் வந்து செய்ய போகிறோம். டைம் இல்லை. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இஞ்சாலெல்லாம் துணியெல்லாம் வெட்டினா கூட அப்போ விட்டுட்டு சுபேசன் சொன்னது இனியும் டைம் இல்லை, இனி போய் நாங்கள் ஷாப்பிங்கை செஞ்சுட்டு வரோம் ரெண்டுட்டு உடைச்சிடக்கூடாது, ஷாப்பிங்கை செஞ்சுட்டு வரோம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்போ வெளிக்கிட்டு இருக்கிறோம். போய் நாங்கள் பொங்கலுக்குரிய பானை சட்டி சர்க்கரை அரிசி கரும்பு எல்லாமே வந்து வாங்கி கொண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நேரம் 8:30.
கரும்பு
பானை எல்லாம் பொங்கல் பொருட்கள் எல்லாம் அஸ்மி எனக்கே நேரம் இல்லை, இதுல அஸ்மி வேற நிறைய சொல்லு பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வந்துட்டு இப்போ பிள்ளைக்கு வந்து நேரம் 8:30, இன்னும் கடைக்கு ஆக்கள் வந்து கொண்டு இந்த
நம்ம கொண்டாட போறோம்.
மற்ற வந்து பார்த்தீங்கன்னா தையல் வேலை இருக்குது. அப்ப இவ்வளவு வேலையை முடிய விட்டு சரி இப்ப கடையெல்லாம் கழுவி எப்படியும் வீட்டை போக 12 மணி ஆயிரும். எல்லாம் கடையெல்லாம் கழுவி முன்னுக்கெல்லாம் கூட்டி எல்லாம் துப்புராக்கி வடிவா எல்லாம் மொழியை விட்டுட்டு தான் போக போறோம். அதை தான் வீடியோல பார்க்க போறீங்க. வாங்க இப்ப போய் பொங்கலுக்குரிய பொருட்களை வாங்கி கொண்டு வரோம். ஓகே வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ரெக்கெட் ரெக்கெட் வாங்க, இந்த ரெக்கெட் எடுப்போம்.
ஓ இது வாங்குவோம், இது வாங்குவோம், இதெல்லாம் கடைசியாக வாங்குவோம். வாங்க முதல்ல அந்த சாமானை வாங்குவோம் வாங்க.
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்து நாங்கள் பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம்.
செல்வாத்த
பொங்கலுக்குரிய பொருட்கள் அரிசி சீனி மற்ற கஜு கச்சா நெய் எல்லாம் வாங்கி வந்துட்டோம். மற்ற இண்டை புதுசாக இந்த பயங்கர வேலை கீட்டர் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இண்டையிலேருந்து தேர்த்து என்ன அடிக்கடி செய்து நான் வெத்திலை பாக்கு எல்லாம் வாங்கி கொண்டு வந்திருக்கோம்.
இதே வாங்க.
மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா கீட்டர் வாங்கி கொண்டு வந்திருக்கு. இப்போ கடை தொடங்கின நாள்ல இருந்து வெளியில டீ வாங்கி குடிக்கிறது, இல்லாட்டி மாமி வீட்டை ஊற்றி கொண்டு வாங்க. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கீட்டர் ஜொக்கு எல்லாம் வாங்கி கொண்டு வந்திருக்கோம். இப்போ நல்லா டயர்டாக இருக்கிறோம். டீ ஒன்று போட்டு குடிச்சிட்டு அப்படியே எடுத்து எங்களை மற்ற வேலையில எல்லாம் செய்து கொண்டு வருவோம். ஓகே அதுக்கிடையில சுவேசம் போய் கரும்பு வாங்கிட்டு வருவேன். சுவேசம் போய் வாங்கிட்டு வாங்க, அதையும் காட்டுங்க.
சரி வாங்கியாச்சு, கரும்பு வாங்கியாச்சு, வலிக்கிடுவோம்.
நாங்கள் போவோம். அது ஃப்ளோவில் வரும்.
இல்லை பரவாயில்ல, கதை வாங்கி வா. என்ன சொன்னே?
ஒன்றும் இல்லை, நாளை பொங்கலில் சந்திப்போம்.
ஆ சரி, இப்போ போய் இப்போ இங்கே மொழுவணும்டா, இப்போ கடைக்கு முன்னுக்கு மொழுவணும் நிறைய.
முழுவோம் போயிட்டு முழு.
பயந்து போனேன்.
வாங்க.
நாளையான அஸ்மிதாவின் காஸ்டியூம்.
பாருங்க, வடிவா இருக்கா கமெண்ட்ல சொல்லுங்க. அங்க பாருங்க, அவங்க லேசுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் எவ்வளவு ஒர்க் வச்சிருக்காங்க. அங்க பாருங்க, வேலை இல்லாத ஆட்கள் செஞ்சாங்களாம் வேலை என்ன வரீங்க.
நாங்க எப்பயுமே அஸ்கி போடுறத மினக்கருவோம் சரியா? ஆனா நாங்க போடுறத நான் கையே வைக்கல.
சரி வாங்க.
ஓகே, அது வச்சிருக்கிறோம். அதை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வேலை கிடக்கு.
கரும்பை பார்க்க வரையா போங்க.
கரும்பு
அது தேச நாங்க போட்டு வரோம்.
கரும்பு தெரியும் தானே. இல்லைங்க தேத்தனி தேத்தனி ஊத்தாடி அக்கா வழி போயிடும். ஓகே, இந்த கரும்பை பார்க்கறதுக்காக கூட்டிட்டு வந்தார். சூப்பர்.
சரியா?
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபேஷன் கடை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறார். நாளைக்கு எல்லாமே வந்து நாங்கள் நீட்டாக செய்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருந்த கேஷியர் மேசையிலேருந்து எல்லாம் கீழே தண்ணியே ஊற்றி போட்டார்.
மொப்பண்ண வலிக்கிட்டா அம்மா அப்படியே வெட்டி அந்த ஃபேனை போடுங்கம்மா, அப்போ தான் காயும் டக்குன்னு. மேலே மேலே. ஆ அதான் ரைட். சரி அம்மா அங்கே மொப் பண்ணுறேன், உங்களுக்கு வேறு வேலையில் இல்லையோ?
எங்கள் நாங்கள் இப்போ தான் இதெல்லாம் ஒதுக்கி போட்டு இங்கே உடுப்பு தைக்கிறோம்.
ம் மொப் பண்ணிவிட்டு வெளியில் மொழுகணும் என்னம்மா? மொழுகிற வேலை இருக்குது. ஓ
நாங்கள் என்ன செய்யணும் பார்க்குறீங்களா? நாங்கள் வந்து நாளையான உடுப்பை வந்து தைக்கிறோம். எப்பயுமே வந்து வளமையாக இதுதான் நடக்கிறது. முதல் நாள் தான் எல்லாம் செய்வோம். அதே மாதிரி இன்றைக்கி முதல் நாள் எல்லாம் செஞ்சோன்னு இருக்கோம். இதை செஞ்சுட்டு இப்போ கடை ஒதுக்குறேன். ஒதுக்கி போட்டு எல்லாம் செய்கிறதா உங்களுக்கு காட்டுறேன். இவ்வளோ நேரம் இது செல்லாக்கா தான் இதை தைச்சி தந்தவா. இப்போ கடைசி கீழே தைக்கிறத மட்டும் நான் தைக்க போகிறேன்.
ஓ, அதை வீடியோ எடுத்து போட போறோம்
நாளை பாருங்க யூடியூப்ல வரும்.
யூடியூப்ல. ம்,
ஓ பார்க்குறேன் யூடியூப். துடைக்கிறோம். சாம்பிராணி குத்துறது, சாம்பிராணி துடைக்கிறது, கழுவணும்.
இதெல்லாம் கழுவணும் வீட்டை கொண்டு போய்.
இப்போ வெண்ணியை துடைச்சிட்டு கொண்டு போகணும் சரியா?
சரி சரி.
சரிதானே?
ஓ ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாமே ஃபுல்லாக தட்டி இங்கே பக்கத்து கடையை பார்த்தீங்கன்னு சொன்னால் கழுவிட்டாங்க. கழுவி மொழி வச்சுருக்காங்க. நாங்கள் இனித்தான் இதில் கழுவி மொழுகணும். டவுனை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு, அமைதியாக இருக்கிறது.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெளியில் வந்து கழுவி தள்ளுவோம்.
அம்மா அம்மா அங்க போக் பண்ணுங்கம்மா. அது முழுகுறாங்க ஞாபகம்.
இல்லை இல்லை, நான் புறா முழுகுறேன். நீங்கள் எல்லாம் தண்ணி புறா எடுத்து வந்தீங்கன்னா இதில் வச்சுட்டேன் மொழியை விடுவேன்.
இது கொஞ்சம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக கடையை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இப்போ வெளியில் வந்து க்ளீன் பண்ணுறேன். அதை கழுவி போட்டு இப்போ மொத்தத்தில் முழுகுவோம். இதை அப்படியே கழுவி போட்டுட்டு போவேன். சரியா? இதை நீங்கள் தண்ணியை தெளிங்க அப்படி அம்மா நீட்டாக கழுவி.
அந்த பிள்ளைய கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க அண்ணி. அங்க மொக்கு வேலை செய்யுது.
எந்த பிள்ளைய? இந்த அந்த பிள்ளைய, அந்த பிள்ளை, இந்த வேலை செய்கிற பிள்ளைய காட்டு.
ஏய் அவளே கழுவோடும்.
அச்சு அவாட பங்கு இங்கே இருக்கணுமன்ற வேலை தான் காட்டி கொண்டு நிற்கிறாங்க. சூம் பண்ணு, சூம் போடு, சூம் போடா. வேலை செய்கிறாங்க விளையாடு. ஓகே, ஓகேயா?
அங்கால விட்ட தண்ணி படமான்றீங்க. என்ன மடையா கழுவலாம் தண்ணின்றீங்க.
காணு காணு, நாங்கள் உங்களை எடுக்கல வீடியோ.
வலிக்கு
ஓகே சரியா?
இது கொஞ்சம் ஊத்து உள்ள.
இவடத்தை ஊற்றி விடுங்க, நான் இங்கே முழுகுறேன்.
உனக்கு கொஞ்சம் கொஞ்சம்
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கடையில் எல்லாரும் பழைய போயிட்டாங்க, நாங்கள் தான் பண்ணுவோம். ஏ இந்த பிள்ளை வேணும் செய்யுது.
தண்ணி ஊத்துறேன்.
சரியா?
தண்ணி தெளிக்க வேணாமா?
ஓகேயா?
அங்க அங்க செல்லுங்க.
சரியா? வாலி வாரீங்களா?
எல்லாத்தையும் முட்டாச்சாட்டி தான் பண்ணி
என்ன கல்லெல்லாம் கிடக்கு, கல்லுக்கு மேலே முழுவோமா?
அந்த அவன் சரி, எங்க அவன் மொழி இந்த அப்படி பட்டியா மொழி தான் சரி.
கல்ல வையுங்களேன்.
நான்
அந்த அப்படித்தான் கல்லு கல்லு வையும்.
நாங்கள் முழுகுறோம். எங்களுக்கு மொழி.
கல்லுங்க இந்த கல்லு கல்லு தான்.
ஆ என்ன கல்? கல் அடுக்கையில்
கல்லு வச்சானே முழுவணும். அது விடிய கொஞ்சம் சாணியை வச்சிருந்தா அப்படி பூசி பூசி விடலாம்.
கட்டக்கல்லு தானே வைக்கிறது, உங்களுக்கு கல்லு
கடைக்கு நேராக பெட்டியாக முழுவணும்.
உங்களுக்கு கல்லு தான்.
சரியா?
ம்
சரியா?
இன்னைக்கு அந்த மொழுகுறதுலயே நான் பங்கு கொள்ளுவேன். அந்த கையை கொண்டு போய் நீட்டி கொண்டு இங்கேல.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
ஓ நீங்க மொப்ப பண்ணீங்கல்ல போங்க.
சரியே? நான் என்ன
முழுங்க முழுங்க.
சாணம்
பின்ன கீழே இறங்க கூடாது.
வெள்ளாடு போறேன் வெள்ளாடு போறேன் நிக்கிற மாதிரி மொழுகட்டை மொழுகட்டை நிக்கிறீங்க. மொழுகுங்க.
கீழே இறங்கக்கூடாதுன்னு சொன்னா தான் இறங்குவீங்க. ஓகே, நாங்கள் இப்போ இப்படித்தானே
பெருசா மொழ போறீங்களோ?
சாணமா.
அப்படித்தான் மொழுகிறது.
சாணி காணுமோ? காணுமே சாணி.
ஏ
காணுமே. அது தண்ணியை மொழுகுவாவா?
சரியே, இப்படி பெட்டியை போட்டு நேராக இருக்கா சிவனா பட்டி?
அம்மா முதல்ல இதை தாங்கம்மா பாக்க. எங்கம்மா இது சாணம்?
எது?
இந்த இருக்கு. நீங்க என்ன செய்ய போறீங்க?
சூப்பரா போட்டீங்கம்மா.
என்னது?
பட்டி சூப்பரா போட்டு அதுக்குள்ளேயே போடுறீங்க.
என்னது? இல்ல, அதுக்கு இனி சாணியை போட்டு
சூப்பரா படிக்கிறம்மா.
போங்க.
இருந்துதான் முழுகுற சரி.
ஆ?
இருங்க இருங்க.
நான் என்ன மொழுகவே இல்லையே.
நீங்க கொஞ்சம் பொறுங்க, அவ இருப்பா.
போட்டீங்க நல்லா. வடிவா போடுங்க.
என்ன தண்ணி
நான் எடுத்துறேன்.
சொத்திக்கு இருக்கு மகள் சௌதரம்.
எந்த சத்திக்கு இருக்கு?
சும்மா சொன்னா,
நீங்க இங்க
அவாக்கு கண்ணு இல்ல. தண்ணியில கலங்க.
சொத்தியா இருக்கு சாதனம்.
சும்மா சொன்னா.
சூப்பரா தான் இருக்கு.
வாலிய தாயா.
நான் எடுத்துறேன்.
ஆ?
விடுங்க.
அது இதாண்டா அல்லி.
கொஞ்சம் தண்ணி ஊத்துங்க.
கொஞ்சம்
எடுங்க நீங்க. காணுமா? ம்.
இப்படித்தான் சாணி குழைக்கிறது. சரி சரி, சாணகம் குழைக்கிறது.
சாணி
நானும் உங்களுக்கு தெரியாது.
அப்ப சமைக்க தெரியாதா, இல்ல கறி வைக்க தெரியாதா? அதெல்லாம் போடுறீங்க தானே வீடியோல.
பிள்ளையார் வீடியோவே வடிவா எடுக்கணும்.
நீங்க அந்த புழுதி கணிக்காம இதுல இருந்தா
தேவையில்லை,
என்ன பெரிய பெரிய இந்த அண்ணா வந்துருக்கீங்க. அப்பா என்னப்பா இந்த அண்ணா விட்டு விட்டு வந்து இது
இப்படி இன்னும் கொஞ்சம் கவலையா தந்துக்கலாம். வெளியில வச்சு
பார்க்க முடியுங்க.
என்ன கல்லு எல்லாம் கிடக்கு கூட.
கல்லுக்களை இப்படி கரும்பு வைக்க போறீங்களே.
பருப்பும் இருக்கா, பேரிச்சம்பழம் இருக்கா, கடலையும் இருக்காது. பயரும் இருக்கா, பேரிச்சம்பழம் இருக்கா, கடலையும் இருக்காது.
அந்த செந்தூரண்ண கடை பூட்டிட்டே போல.
சரி, நாங்களும் அரிசி வாங்கல, நெல்லும் வாங்கல.
அப்ப நான் கேட்டேன்ல அரிசி வாங்கணுமால, அது கிடக்க நீங்க
அந்த அரிசியில சேசன் இதுக்கு போடுறதுக்கு. ஓகே சுயானா, நான் ஃபுல்லாக மொழிட்டு காட்டுறேன். கீழே பார்த்தீங்கன்னா சொன்னா இப்படி தான் மொழிகிறது. ஏ ஓகே, இப்படியே மூடி கொண்டு போவோம்.
அம்மா இப்போ என்ன செய்யுங்க?
இப்போ அம்மா மொழுகுறேன்.
போனா அப்படியே விழுத்துறா சாணத்துக்குள்ள.
மக்களே, இப்போ நாங்கள் மெல்லாவி டவுனில் நிற்கிறோம். இப்போ நாளைக்கு தைப்பொங்கல்னால எங்களோட அம்மா மொழு விற்கிட்டு இருக்கா. வீடெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. இவங்க தான் ரெண்டு பேரும். கையும் முடிக்காதீங்க. இவங்க தான் என்ன எங்கே போகிறாங்க போகிறாங்க ஒரு ஓட்டம். இதுதான் நம்மட பைக் கடை வடிவம். நம்மட பைக் கடை இங்கே தான் ஏசி கடை. பைக்கெல்லாம் உள்ளுக்கு எடுத்து வச்சுருக்காங்க.
இங்கே பைக்
நம்ம முத்து புள்ளியார் கடை. இதுதான் நம்மட முத்து புள்ளியார் கடை.
தண்ணி கொஞ்சம் முட்டையா.
பாருங்க, இதுதான் நம்மட முத்து புள்ளியார் கடை.
ஒர்க்கான சோழன் இது தானே.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முன்னுக்கு ஃபுல்லாக மெழுகி விட்டு வந்துட்டோம்.
நாங்கள் படி
பார்த்தீங்களா, முன்னுக்கு வந்து மெழுகிட்டோம். நேரம் சரியாக 12 மணி. பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிவிடுங்க.
வாழ்த்துக்கள்.
பொங்கல் அன்று நாங்கள் இங்கே கடையில் நிற்கிறோம்.
பொங்கல் அண்டு இல்ல, இப்ப வார பண்டிகை எல்லாமே இந்த கடையோட
அக்காக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லலையா?
யாருக்கு?
எங்கள் அக்காக்களுக்கு
அக்காக்களும் குடிக்கும்.
பொங்கல் வாழ்த்துக்கள். அக்காக்கள்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அக்காக்கள்.
அக்காக்கள்லாம் நல்ல வடிவா பொங்கலுக்கு ஏற்ற மாதிரி உடுப்பெல்லாம் இருக்கிறோமா?
உங்களாலதான் நாங்கள் வாழ்கிறோம் வாழ்கிறோம். உங்கள் வழிகிட்டு நாங்க
பொங்கல் வாழ்த்துக்கள் அக்காக்கள். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே கடையை ஃபுல்லாக வந்து நீட்டாக கீழே தட்டி கழுவி. எங்கள் அஸ்மி என்ன பொங்கலும் வந்துட்டு அஸ்மியோட வேலை என்ன முடியல. அந்த ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் விடிய 8:30 9 மணிக்கு வந்தது. இப்போ நேரம் 12 மணி. 12 மணி மட்டும் இங்கே தான் நிற்கிறோம். கடையில் நின்று கடையில் உள்ள அனைத்து வேலைகளும் செய்து. அம்மா இந்த புள்ள விடி போட்டு
தங்க வடியத்து குடிச்சாங்க, வடி கொடுத்துறாளா?
தங்கா வடி கொளுத்தினது.
நானே பயந்துட்டேன். அஸ்மி எடுத்துட்டு வாங்க, கொளுத்துவா.
Happy birthday.
Happy பர்த்டேயா?
Pongal. பிரியனு பிரியனுக்கு பிரியனுக்கு
இந்த ஓடி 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 ஓடி. ஹாப்பி பர்த்டே அண்ணா.
பிரியனுக்கு பிரியனுக்கு பிறந்த நாள் இன்றைக்கு. கேக் வெட்ட போயிட்டாங்க. Hello, happy birthday.
நெக்கிப்படி.
எங்கே நிற்கிறீங்க? இல்லை தம்பி, எங்கே நிற்கிறீங்க? ஆ சரி, என் கேக்கை வெட்டிட்டு வாங்க.
இந்த மீடியம் தாங்க.
பாருங்க, இவன் கொளுத்த போகிறவன்.
அம்மா
அஸ்மி அஸ்மி வடி கொளுத்துங்க போய், நீங்க கழுவினது காணும்.
என்ன 100 வருது?
பாப்போமா. என்ன பயம் விட்டு போயில எனக்கு ரெண்டு.
காதல் அடைக்கணும். காணும் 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 காணும். காலையில் படிப்போம் மிச்சம்.
ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ வெடியெல்லாம் கொளுத்திட்டு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தச்சு தந்துட்டு போகிறா செல்லாக்கா.
விடிஞ்சிட்டு தானே.
நாளைக்கு பாருங்க நான் போட்டுட்டு வந்தோன்னே. ஏன்னா அஸ்மிதா அஸ்மிதா நாளைக்கு பாருங்க பொங்கல் உடுப்பை வந்து நாளைக்கு பாருங்க.
ஓகே. ஓ சரி சரி.
நாங்கள் வந்து தச்சிருக்க மினக்கும் அஸ்மிக்கும் ஒரே மாதிரி ஃபுல்லாக எல்லாமே முடிச்சிட்டேன். அம்மா அடிக்கிறா 12 மணி நேரம். நேரம் சரியாக டைமை பாருங்க, 12:02. ஹலோ சொல்லுங்க. கடையில் ஏன் இல்லை இப்போ தான் முடிஞ்சது, தான் முடி கிடப்புறேன். ஓ தைச்சிட்டம் கொண்டு வரேன். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கடை வேலையெல்லாம் முடிஞ்சு தையல் வேலையெல்லாம் முடிஞ்சுது. தைப்பொங்கலுக்கு கொடுக்க வேண்டிய ஓடெல்லாம் கொடுத்து கடையிலையும் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமியும் சுபேசன் மற்ற மச்சாள் எல்லாருமே நின்று அங்கால பக்கம் வேலை முடிஞ்சு இஞ்சாலையும் மச்சாள் மற்ற மச்சாள் எல்லாருமா சேர்ந்து பொங்கலோட எல்லாம் கொடுத்துட்டோம். எங்களுக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் லாஸ்ட் டைம்ல இப்போ 12 மணிக்கு அப்படின்னு 11:45க்கு தான் செல்லாக்கா வந்து எல்லாம் எந்த உடுப்பெல்லாம் தச்சு தந்துட்டு இப்போ தான் போகிறா. எல்லாமே நல்லபடியாக செய்து முடிச்சுட்டோம். நாளைக்கு விடியேறி விடிய நேரத்துக்கு வந்து பொங்கோணும் கடைக்கு முன்னால். என்னன்னு சொன்னால் எங்களுடைய முதலாவது கடை திறந்ததுக்கு வந்து முதலாவது பொங்கல். கடைக்கு வந்து தலை பொங்கல்னு சொல்லலாம். என்ன தலை தீபாவளி அந்த மாதிரி தலை பொங்கல் கடைக்கு வடிவா சிறப்பாக பொங்கலை வந்து நாங்கள் கொண்டாடுவோம். வழமை மாதிரியே ஒவ்வொரு முறையுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையில் வந்து சுஜானா சொன்ன மாதிரி ஒவ்வொரு விசேஷமும் கடை திறந்ததுலேருந்து சித்திரை வருஷம், தீபாவளி, கிறிஸ்மஸ், புது வருஷம், இப்போ பொங்கல் அஞ்சாவது நிகழ்வு பண்டிகையும் வந்துட்டு 5 பண்டிகையுமே வந்து கடையில தான் 12 மணிக்கு பிறகுதான் நாங்கள் வந்து வீட்டாக போகிறது. என்ன செய்யறது, வேலைன்னு வந்துட்டா ஒன்றுமே செய்ய இயலாது. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே சிறப்பாக நல்லபடியாக எல்லாமே செய்து முடிச்சிட்டோம். நாளைக்கு பொங்கல் எல்லாம் பாருங்க. பொங்கலுக்கு வந்து நாங்கள் வந்து உடுப்பெல்லாம் தச்சு நாளைக்கு நானும் அஸ்மியும் வந்து போட்டு போட போகிறோம். அதெல்லாம் பாருங்க. ஓகே இதோட பட்டாசு வெடிப்போம், எல்லாம் செய்வோம், பொங்குவோம், வடிவாக சாப்பிடுவோம்.
பட்டாசு அடிப்போம்,
கடை ஐயோ இனி ஈக்கில் வானம் அடிப்பா, சக்கரை வானம் அடிப்பா, எல்லா வானமும் பிடிப்பா.
ஈக்கிள் வானம் படிப்போம்.
ஓகே இப்போ வந்து நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் சஜ். பாய்.